ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். கடக லக்னம் தீபம் ஏற்றுங்கள் பணம் வரும், இந்த தலைப்பில் இதில் பேசியிருக்கேன். பொதுவாக இப்போ பணம் சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதில் வருமானத்தை சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் எப்படி பண்ணுறது, ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த ஆக்டிவேஷன் பண்ணுறதுல என்னென்ன எப்படி பண்ணால் பணம் கிடச்சிட்டே இருக்கும், வருமான தடை விலகும், அதே சமயத்தில் வருமானத்துக்கான வழிவகை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பதிவில் பல விஷயங்கள் சொல்லிட்டு வரேன். இதில் ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான் ரெண்டாம் இடத்தோட தன்மையை வச்சு அந்த தன்மையை இயக்குனா, அதாவது ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தத்துவம் இருக்குது. இப்போ 12 கட்டத்துக்கும் 12 கட்டத்தில் 4 கட்டத்துக்கு ஒரு தத்துவம். அது நெருப்பு தத்துவம், நில தத்துவம், காற்று தத்துவம், நீர் தத்துவம்னு இருக்குது. இப்படி 4 நாளாக பிரித்து வச்சுருக்காங்க. இதில் ஒரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்துல உள்ள தத்துவத்தை, அதாவது அந்த தன்மையை ஆக்டிவேஷன் பண்ணால் அவங்களுக்கு பணம் கிடைக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ மேசத்துக்கு சொல்லியிருக்கேன், அடுத்து ரிஷபத்துக்கும் சொல்லிட்டேன், மிதுனத்துக்கும் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் கடக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை அதோட தன்மையை வச்சு எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். பொதுவாக கடக லக்னத்துக்கு ரெண்டாம் இடமாக வருது நெருப்பு தத்துவம். இது நெருப்பு தத்துவம் அப்படிங்கையிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். விளக்கு ஏற்றுறது, தீபம் ஏற்றுறது, இதனால வருமானத்தை கொண்டு வரலாம், வருமானம் கிடைக்கும். ஏன்னா இந்த கடக லக்னத்துக்கு மட்டும்தான் ரெண்டாம் இடமாக நெருப்பு தத்துவம் இருக்கிறதுல மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா கடக லக்னத்துக்கு மட்டும்தான் ரெண்டாம் இடத்துக்கு பார்த்திங்கன்னா சூரிய பகவானே அதிபதியாக இருப்பார். இப்போ இந்த கடக லக்னத்துக்கு சூரியன் அதிபதியாக இருக்கிறதுனால தீபம் ஏற்றினா, ஏன்னா பலன் அதிகமாக கிடைக்கணுன்னா அந்த ரெண்டாம் இடத்தோட அதிபதியே அந்த தத்துவத்தில் இருக்கும்போது மிக அதிக அளவுக்கு பலன் கிடைக்கும். இப்போ நம்ம சூரியனோட பலம் இந்த கடகலக்கணத்துக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால நீங்கள் விளக்கு ஏற்றும் போது தீபம் ஏற்றுறதுனால அதிக அளவுக்கு பலனை வந்து அடையக்கூடிய இந்த கடகலக்னக்காரங்க அதிக பலனை அடையலாம். அப்படி பலனாக வந்து கிடைக்கிறது என்னென்னா, அது தனஸ்தானமாக இருக்கிறதுனால பணம் விஷயங்களில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் பண தடை விலகும், பண கஷ்டங்கள் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா இந்த சூரியன் வீடாக இருக்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா சூரியனே ஒரு தீபம் தான். 7 உலகங்களுக்கும் உள்ளது ஒரு தீபம் சூரிய பகவான்னு ஆதித்ய ஹிருதயத்திலே சொல்லியிருக்காங்க. ஏன்னா 7 உலகங்களுக்கும் அது தீபமாக எப்போவுமே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த நெருப்பு தத்துவங்கிறது இந்த கடக லக்னக்காரங்களுக்கு தனஸ்தானத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பலனை கொடுக்கும். இப்போ இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு தத்துவத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா விளக்கேற்றுங்க. எல்லா கோயில்கள்லையும் போய் விளக்கேற்றுங்க. உங்களுக்கு விளக்கேற்ற விளக்கேற்ற உங்கள் பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும் கடகலக்கணக்காரங்களுக்கு. ஆனால் இது வந்து சில பதிவுகளில் நான் பார்க்குறேன், தவறாக சொல்லி வச்சுருக்காங்க. அது ஏன் தவறாக சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க வந்து ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க தான், சாதாரண ஆள்லாம் சொல்கிறது கிடையாது. விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பரபரப்பாக சொல்லணுங்கிறதுக்காக இதில் நெகட்டிவான சில அமைப்பு இருக்கும். அதாவது எல்லா லக்னத்துக்குமே சில நெகட்டிவ் இருக்கும். அந்த நெகட்டிவை வந்து மிகைப்படுத்தி சொல்லி வியூஸ் அதிகம் வரணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை சொல்கிறாங்க. கடக லக்னக்காரங்க தீபம் ஏற்றாதீங்க, விளக்கேற்றாதீங்க அப்படிம்பாங்க. முதல்ல கடக லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கு தீபம் தான், விளக்கு தான். அதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு 6ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கெல்லாம் சம்மந்தப்படுத்தி பேசி அது வியூஸ் அதிகம் வரணுங்கிறதுக்காக அப்படி பேசுகிறாங்க. ஆனால் கடக லக்னக்காரங்க விளக்கு ஏற்றுனா தான் அவங்க வாழ்க்கையில் வெளிச்சமே வரும். ஏன்னா நான் சொல்கிறது லாஜிக்காக கரெக்டாக தான் சொல்லிட்டு வரேன். அந்த லாஜிக்கு தவறாக சொல்கிறதுக்கும் சில பேர் அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அது அப்படி கிடையாது, அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு நெருப்பு தத்துவம் வந்து இப்போ ஒரு லக்னத்துக்கு அதே 2ஆம் இடத்துக்கு வருதுன்னா அது ஏன்னா ஒரு 4 ராசிக்கு இருக்கும். அதுக்கடுத்து வந்து இப்போ 4 ராசிக்கு இல்லை, முதல் ராசியை நெருப்பு தத்துவம் வருதுன்னா அதுக்கடுத்து 5வது ராசிக்கு நெருப்பு தத்துவம் வரும். அதுக்கடுத்து 9வது இடத்துக்கு வர்றதும் நெருப்பு தத்துவம் தான் வரும். இப்படி இருக்கும்போது அந்த முதல்ல வரக்கூடிய அந்த தனஸ்தானத்துக்குள்ள அந்த நெருப்பு தத்துவத்தை விட்டுட்டு பாதிப்பாக உள்ள இடத்த மட்டும் சொல்கிறது வந்து தவறான விஷயம்ல. அது அப்படி சொல்லக்கூடாது. பாதிப்பான விஷயத்தை மட்டும் சொல்லக்கூடாது. நெகட்டிவ் இருக்க தான் செய்யும் எல்லா இடத்துலையும், ஆனாலும் பாசிட்டிவாக பயன்படுத்த தெரியணும். இந்த கடக லக்னக்காரங்க பார்த்திங்கன்னா தனஸ்தானத்துக்கு தீபம் அப்படிங்கிறது விளக்கு அப்படிங்கிறது ஏற்றலாம். கோயில்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் இது நெய் வாங்கி தரலாம், எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் இந்த விளக்கு அப்படிங்கிறது இப்போ நவீன காலத்தில் வந்து மின்சார விளக்காகவே வந்துருச்சுல்ல இப்போ. அதனால கோயில்களுக்கு நீங்கள் மின் விளக்குகள் கூட செஞ்சு கொடுக்கலாம். மின் விளக்கு வந்து கோயில் தான் கிடையாது, பொது இடங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கல்வி நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் கூட அந்த மின் விளக்கு, உங்களால் மின் விளக்கு மின் சம்பந்தமானது ஒரு விளக்கு வெளிச்சம் கிடைச்ச இன்னொரு இடத்துல வெளிச்சம் கிடைச்சாலே அது உங்களுக்கு பண வருவாயை தான் கொடுக்கும். உங்கள் தனஸ்தானம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தீபம் ஏற்றுறது, மின் விளக்குகளை கொடுக்கறது, இன்னும் இல்லாமல் இந்த ஆதித்ய ஹிருதயம் தினந்தோறும் படிக்கிறது. ஏன்னா தனஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆகும். பண விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலை உண்டாகும். கடக லக்னக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதே நெருப்பு தத்துவம் வந்து தனுசு வரும். அது விருச்சிகத்துக்கு வந்து ரெண்டாம் இடமா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ரெண்டாம் இடமா இருந்தாலும் அது குருவோட வீடு தான். அங்கே சூரியன் வந்து சம்மந்தப்படாது. இன்னொரு லக்னத்துக்குன்னு பார்த்தா மீன லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து இதுதான் நெருப்பு ராசி தான் வரும். ஆனால் அவங்களுக்கும் அவ்வளோ பவர் இருக்காது. ஆனால் கடக லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் ரெண்டாம் வீடு சூரியன் வீடாக வரும். மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அதனால கடக லக்னக்காரங்க தான் தீபம் ஏற்றணும். ஆனால் இதையே ஏடாக்கூடமாக சில பேர் போட்டுடுறாங்க, வீடியோ போட்டுடுறாங்க. அந்த மாதிரி சொல்லவே கூடாது. கடகலக்கணக்காரங்க விளக்கேற்றின பிறகு தான் அவங்க வாழ்க்கையே வெளிச்சமத்துக்கு வரும். அவங்க விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கணும். எங்கும் விளக்கு ஏற்றணும், இல்லை விளக்கு ஏற்றுறதுக்கான உதவிகள் செய்யணும். இன்னும் சில கடகலக்கணக்காரங்க செய்யலாம். கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுற இடத்துல ஒரு ஸ்டாண்டு இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம் கோயில்களில். ஏன்னா இந்த விளக்கு ஏற்றுறது எல்லா இடத்துலையும் ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதை ஒரு ஒழுங்குபடுத்தலாம். முறையான இடத்துல வந்து விளக்கேற்றுற மாதிரி ஒரு ஸ்டாண்டெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், ஸ்டாண்டு கட்டி கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த விளக்குகள்லாம் சரியாக எரியும். அது விளக்கேற்றுற வரவங்களுக்கும் அது உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விளக்குகள் சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் வந்து ஈடுபடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த சூரியன் சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அதே போல் வீட்டில் வந்து அக்னி மூலையை சுத்தம் செய்து அக்னி மூலையை நல்லா வச்சுக்கலாம். அதே போல் சிலருக்கு வந்து அடுப்பு தானம் கொடுக்கலாம். அடுப்புனா சமையல் அடுப்பெல்லாம் இருக்கும், சமையல் அடுப்பு தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு சிலர் செய்கிறாங்க. பெரிய பணக்காரர்கள், அரசியலில் உள்ளவங்கெல்லாம் சில பேர் அடுப்பு தானம் கொடுப்பாங்க. அந்த அடுப்பு தானம் கொடுக்கறதுக்கு காரணமே அவங்க கடக லக்னத்தில் இருப்பாங்க. ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவாங்க. ஆனால் அது ஏதோ அடுப்பு கொடுக்குறாங்கன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. அது கரெக்டாக அடுப்பு கொடுக்கறதே வந்து அவங்க தனஸ்தானத்தை வலுப்படுத்துவாங்க. அதே போல் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க கூட அந்த 10ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க அந்த 10ஆம் இடமாக அவங்களுக்கு வர்றது இந்த சூரியன் வீடான சிம்மம். அந்த இடத்த பலப்படுத்துறதுக்கு தான் அடுப்பு கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் எதை சொல்கிறேன் அப்படின்னு புரிஞ்சிருக்கோம். சூரிய அடுப்பும்பாங்க, என்னமோ அடுப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த அடுப்பு வந்து அவங்க அந்த ஸ்தானத்தை பலப்படுத்துறது தான் அந்த அடுப்பு கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ கடக லக்னக்காரங்க தனஸ்தானத்தை வலுப்படுத்தணுன்னா அவங்க வந்து அடுப்பு தானம் கொடுக்கலாம். அதே போல் அந்த மின்சாதனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து உதவிகள் செய்யலாம். பெரும்பாலும் வந்து பொதுவான இடங்கள்ல விளக்கு இல்லாமல் இருந்தால் அந்த இடத்த கவனித்து அங்கே நீங்கள் பொதுவான இடங்களுக்கு விளக்குகள் போட்டு கொடுக்கறது, மின்சார விளக்குகள் உங்கள் பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கலாம். அங்கே செய்யும்போது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். தனஸ்தானம் ரொம்ப வலுப்படும். எதுவுமே முடியாதவங்க கோயிலில் விளக்குகள் போட்டுட்டு வாங்க. தொடர்ந்து விளக்கு உங்கள் கையால் விளக்குகளை ஏற்றுங்க. கடக லக்னத்தில் பிறந்தவங்க விளக்குகளை வந்து ஏற்றுறது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப குறைந்த விலையில் வந்து விளக்குகள்லாம் கோயில் வாசல்லையே விற்கும். நீங்கள் அங்கேயே வாங்கி அங்கேயே விளக்குகள் ஏற்றலாம். இது வந்து மற்ற எல்லா லக்னத்தில் பிறந்தவங்களும் ஏற்றுறாங்க. ஆனால் கடக லக்னத்தில் பிறந்தவங்க விளக்கு ஏற்றும் போது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஏன்னா பணம் தான் வந்து வருமானம் வர்றது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். வருமானம் வந்து தானே அவங்களுக்கு தொழில் தானாகவே விருத்தி அடையும், வேலை நல்லாயிருக்கும், எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்காயிரும். அதனால் கடக லக்னத்தில் பிறந்தவங்க வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு நீங்கள் விளக்கு ஏற்றுனாவே உங்களுக்கு வெளிச்சம் வந்துடும், வழி கிடச்சிரும். ஓகே, இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.